வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். நியூ கலெக்ஷன்ஸ் வந்துட்டுருக்கு. நம்ம பார்த்துட்ருக்க சேலைகள் பாந்தினி சேலைகள். இது வந்துட்டு அந்த நீங்கள் அந்த பார்க்குறீங்களே அந்த 7 ஒரு 7 குட்டி குட்டியாக கட்டம் மாதிரி இருக்குது ஒயிட்டில் சிபோரி டிசைன் இது சொல்லுவாங்க. அது வந்து முடிச்சு போட்டுட்டு சாயத்தில் முக்கிட்டு அதுக்கப்புறமா வெளியில் எடுத்து அந்த முடிச்செல்லாம் எடுத்துட்டு காய வச்சா இந்த டிசைன் கிடைக்கும். இது அந்த ஸ்பெஷல் பாந்தினியில் வந்துட்டு இதுதான் ஸ்பெஷல். இந்த பார்டர் வந்துட்டு ஜரி பார்டரில் தான் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு அந்த பட்டு சரி பார்டர் மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் கிளாத்து. இது இப்போ நம்மகிட்ட நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இதுவுமே நமக்கு செட்டு சக்கம்பட்டியிலேருந்து தயாரித்து வர சேலைகள் தான். இதில் ஒரு இதில் மட்டும் அந்த ஜிபோரி டிசைன் சொல்கிறாங்கல்ல, அது இருக்காது. ஒரு சில சாரீகளை மட்டும் ஜிபோரி டிசைன் இருக்குது. இதெல்லாம் அந்த ப்ளைனாக தான் வருது. அந்த உங்களுக்கு டிசைன் தெரியுதா? அந்த இடத்துல மட்டும் முடிச்சு போட்டு அந்த சாயத்தில் முக்கி திருப்பி அந்த முடிச்சை எடுக்கிறப்போ அந்த இடத்துல ஒயிட்டாக அந்த டிசைன் கிடைக்கும். இது வந்துட்டு இந்த 7 ஸ்டார் டிசைன் அதை சொல்லுவாங்க. அந்த 7 வச்சு அந்த வரும் அந்த இது கட்டம் கட்டமாக. வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கோம். ஸ்கிப் பண்ணிங்கன்னா நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம்னு உங்களுக்கு தெரியாது. பொறுமையாக சாரியும் ஒவ்வொரு பிக்சராக பாருங்கள். நிறையா பேர் அப்படியே பார்க்குறீங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் டெய்லி என்னென்ன கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணுறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். பர்சனலைஸில் போட்டுருங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு டெய்லி அப்டேட் ஆகிரும். நாங்கள் கலெக்ஷன் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வீடியோ அப்டேட் ஆகிட்டே இருக்கும். எங்களுக்கு நீங்கள் வாங்கணுன்றதை விட பார்க்குறதுக்காக தான் நாங்கள் வீடியோ போடுறோம். கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ஆமாம், ஏன் இந்த இதை நாங்கள் வலைஒளி தளத்தை நாங்கள் ஏன் ஓப்பன் பண்ணோன்னா, இவ்வளோ கலெக்ஷன்ஸ் டெய்லி அங்கே உருவாகுது அப்படின்றது தான் எங்களோட மெயின் நோக்கமே. விற்கணுங்கிறத விட தேவைப்படுறவங்க தான் நீங்கள் வாங்க போகிறீங்க. பாருங்கள், எங்களை பார்க்குறது தான் ரொம்ப சந்தோஷம். நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுக்குறோம். நீங்கள் மற்ற சேனலை விட பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். பாருங்கள், தேனி மாவட்டத்தில் சக்கம்பட்டியில் இருந்த ஊர்லேருந்து அந்த சேலைகள்லாம் வந்துகிட்டு இருக்கு நமக்கு.
தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். என்ன டவுட்னாலும் எப்போனாலும் கேட்கலாம். நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க, கடையில் வந்துட்டு நம்ம போய் நேரில் போய் பார்க்குறப்போ அந்த நம்ம ஒரு சாரியை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி அதை வாங்கிட்டு வந்துடுறோம். ஆன்லைனுங்கிறப்போ அதுக்கு நிறைய காம்படிஷன் இருக்கும். நம்மளை மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க. இந்த ஆன்லைன் ஸ்டாக்கில் இது ஒரு நமக்கு ஒரு சின்ன நெகட்டிவிட்டினா அது ஒன்று தான். நிறைய பேர் கேட்குறப்போ நம்ம அந்த டயத்தில் நம்ம கம்யூனிகேட் பண்ணி அதை நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணால் தான் அது நம்ம கைக்கு கிடைக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க, அப்புறம் திருப்பி 2 ஹவர் கழித்து திருப்பி வந்துட்டு அதை கேட்குறீங்க, அப்போ போயிடுது. சிரமத்திற்கு வருந்துகிறோம். ஆன்லைனில் நம்மளை மாதிரி நிறைய பேர் வாங்குவாங்க. அதனால் இப்போ கேட்குறப்போ யார் ஃபஸ்ட்டு கேட்குறாங்களோ அவங்களுக்கு அந்த சாரீ போயிடும். கண்டிப்பாக நீங்கள் கேட்குற டயத்தில் அவைலபிள் இருந்ததுன்னா நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி தருவோம். நான் இங்கே சென்னை தான். என்னோடய ஷாப்பு எல்லோரும் கேட்குறீங்க, நாங்கள் சென்னை தான்.